Bhagyam channel நேயர்களுக்கு இனிய நற்காலை வணக்கங்கள். நவகிரகங்களின் நல்லாசியுடன் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள்.
ஆனந்த ராகமாய் ஓர் ஆன்மீக பயணம். நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Bhagyam சேனல். வழங்குவோர் அன்புடன் கல்யாண் ஜுவல்லர்ஸ். இது உங்கள் பாக்கியம், எங்கள் பாக்கியம்.
இன்றைய தினம் 3-12-2025 தமிழ் விசுவாவசு வருடம் கார்த்திகை மாதம் 17ஆம் நாள் புதன்கிழமை. இன்றைய திதி வளர்பிறை திரையோதசி மதியம் 12:28 வரை, பின்பு பௌர்ணமி. இன்றைய நட்சத்திரம் பரணி மாலை 5:48 வரை, பின்பு கார்த்திகை. இன்றைய சிறப்பு பரணி தீபம். இன்றைய ராசி பலன்கள். உறுதியான உள்ளம் கொண்ட மேசராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு சாதகமான நாளாக இருக்கக்கூடும். வேலைப்பளு சற்று அதிகரித்து காணப்பட்டாலும் மன நிம்மதி அடைவீர்கள். இன்றைய தினம் பொருளாதாரத்தில் திருப்திகரமான முன்னேற்றங்கள் இருந்து வரக்கூடும். குடும்பத்தில் மகிழ்ச்சியான சூழல் உருவாகி இருக்கும். மாணவர்களுக்கு தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். பெண்களுக்கு மன மகிழ்ச்சி மிகுந்த நல்ல நாளாக அமையக்கூடும். இன்றைய தினம் உங்களுக்கு உகந்த வழிபாடு செவ்வாய் பகவான் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் சிவப்பு. முன்வைத்த காலை பின் வைக்காத ரிஷபராசி அன்பர்களே, இன்றைய தினம் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடும். செய்யும் தொழிலில் நல்ல முன்னேற்றங்களை காண்பீர்கள். பொருளாதாரத்தில் இதுவரை இருந்து வந்த சிக்கல்கள் யாவும் நீங்கக்கூடும். உடல் நலம் சீராக இருந்து வரும். வீண் அலைச்சல்கள் வந்து போகக்கூடும். புதிய முதலீடுகளில் ஆர்வம் அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் மகாலட்சுமி தேவி. அதிர்ஷ்டமான நிறம் வெண்மை. வேகமான சிந்தனை கொண்ட மிதுனராசி அன்பர்களே, இன்றைய தினம் புதிய திட்டங்களால் லாபங்களை காண்பீர்கள். உங்களுடைய சிந்தனைகளில் புது தெளிவுகள் பிறக்கக்கூடும். பயணங்களால் ஆதாயங்கள் அடையக்கூடிய நாளாக இருந்து வரும். வீண் விவாதங்களை தவிர்த்துக் கொள்வது நன்மை பயக்கும். இன்றைய தினம் மாணவர்களுக்கு மகிழ்ச்சி மிக்க நல்ல நாளாக அமையக்கூடும். பெண்களுக்கு எண்ணியது ஈடேறக்கூடிய நாளாகவும் இருக்கும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விஷ்ணு. அதிர்ஷ்டமான நிறம் பச்சை. பரிவுள்ளம் கொண்ட கடகராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு பொறுப்புகள் அதிகரித்து காணப்படும். மன நிறைவு தரும் செய்திகள் வந்து மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடும். தொழிலில் புதிய உத்வேகத்துடன் செயல்பட்டு முன்னேற்றங்களை காண்பீர்கள். உத்தியோகத்தில் மன நிறைவான சூழல் இருக்கும். உயர் அதிகாரிகளின் பாராட்டுக்கள் மன மகிழ்ச்சிகளை கொடுக்கக்கூடும். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழ்நிலை நிலவி வரும். பெண்களுக்கு மதிப்பும் மரியாதையும் அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் உங்களுக்கு அனுகூலமான வழிபாடு அம்மன் வழிபாடு. ராசியான நிறம் வெளிர் மஞ்சள்.
தன்னம்பிக்கை மிக்க சிம்மராசி அன்பர்களே, இன்றைய தினம் தொழில்துறையில் சிறப்பான முன்னேற்றங்களை காண்பீர்கள். உத்தியோகத்தில் உயரதிகாரிகளின் பாராட்டுக்களால் மன மகிழ்ச்சி அடைவீர்கள். பொருளாதார நிலையில் திருப்திகரமான சூழ்நிலை நிலவி வரும். குடும்பத்தில் மன மகிழ்ச்சியும் ஒற்றுமையும் அதிகரித்து காணப்படும். மாணவர்களுக்கு சிறப்புமிக்க நல்ல நாளாக இன்றைய தினம் இருந்து வரக்கூடும். புதிய நண்பர்களால் மன மகிழ்ச்சி அடைவீர்கள். குலதெய்வ அனுகூலம் இன்று உங்களுக்கு அதிகரித்து காணப்படும். இன்றைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய கடவுள் சூரிய பகவான். இன்று உங்களுக்கு அதிர்ஷ்டமான நிறம் ஆரஞ்சு. தூய சிந்தனை கொண்ட கன்னிராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுக்கு திருப்திகரமான பொருளாதார சூழ்நிலை நிலவி வரும். தொழில்துறையில் சீரான வளர்ச்சிகளை காண்பீர்கள். உத்தியோகத்தில் இடமாற்றங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் உண்டு. முக்கியமான முடிவுகள் எடுப்பதில் சற்றே தடுமாற்றங்கள் வரக்கூடும். இன்றைய தினம் குடும்பத்தில் ஒற்றுமையும் மன மகிழ்ச்சியும் அதிகரித்து காணப்படும். மாணவர்களுக்கு முன்னேற்றமான சூழ்நிலைகள் இருந்து வரும். பெண்களுக்கு மன மகிழ்ச்சியும் அமைதியும் நிறைந்த நல்ல நாளாக இருக்கக்கூடும். இன்றைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் விநாயகர். ராசியான நிறம் வெளிர் மஞ்சள். நீதி பற்று கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுடைய முயற்சிகளுக்கு ஆதரவுகள் கிடைக்கக்கூடும். வாழ்க்கை துணையுடன் இதுவரை இருந்து வந்த சங்கடங்கள் விலகி ஒற்றுமை அதிகரித்து காணப்படும். புதிய நபர்களின் அறிமுகத்தால் மன மகிழ்ச்சி அடைவீர்கள். சுபகாரிய தடைகள் யாவும் விலகி நல்ல பேச்சுக்கள் வீட்டில் நடைபெறக்கூடும். இன்றைய தினம் தொழிலில் சீரான முன்னேற்றங்களை காண்பீர்கள். உத்தியோகத்தில் சுமூகமான சூழல் நிலவி வரக்கூடும். உடன் பணிபுரிபவர்களால் ஆதாயங்களை காண்பீர்கள். இன்று உங்களுக்கு அனுகூலம் தரக்கூடிய வழிபாடு துர்க்கையம்மன் வழிபாடு. அதிர்ஷ்டமான நிறம் நீலம். கடினமான சூழலிலும் அமைதியை காக்கும் விருச்சிக ராசி அன்பர்களே, இன்றைய தினம் உங்களுடைய உழைப்பிற்கு ஏற்ற பலன்களை காண்பீர்கள். உத்தியோகத்தில் உயர்வு பெறக்கூடிய நல்ல நாளாக அமையக்கூடும். தொழில் புரிவோருக்கு தொழில் துறையில் சீரான முன்னேற்றங்களை காணலாம். மாணவர்களுக்கு போட்டிகளில் வெற்றிகளை காணக்கூடிய நல்ல நாளாக இருந்து வரும். இன்றைய தினம் மன அமைதியும் மன மகிழ்ச்சியும் அதிகரித்து காணப்படும். குழந்தைகள் உங்களுக்கு பெருமை சேர்க்கும் வண்ணம் நடந்து கொள்வார்கள். குடும்பத்தில் மன நிம்மதியும் மன மகிழ்ச்சியும் அதிகரித்து காணப்படும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சனீஸ்வரன். அதிர்ஷ்டமான நிறம் கருப்பு மற்றும் கருநீலம்.
உற்சாகம் மிக்க தனுசு ராசி அன்பர்களே, இன்றைய தினம் எதிர்பாராத பண வரவுகளால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். நீண்ட நாட்களாக முடங்கி கிடந்த வேலைகளை சுறுசுறுப்புடன் செய்து முடிப்பீர்கள். குடும்பத்தில் உற்சாகமும் மன மகிழ்ச்சியும் அதிகரித்து காணப்படும். கொடுக்கல் வாங்கல்களால் ஆதாயங்களை காண்பீர்கள். புகழ்பெற்ற வழிபாட்டு ஸ்தலங்களுக்கு சென்று வருவதால் மன மகிழ்ச்சி அடைவீர்கள். இன்றைய தினம் உங்களுக்கு மன நிறைவான மன மகிழ்ச்சியான நல்ல நாளாக அமையக்கூடும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் தட்சிணாமூர்த்தி. அதிர்ஷ்டமான நிறம் வெளிர் பச்சை. சாதுவான சிந்தனை கொண்ட மகர ராசி அன்பர்களே, இன்றைய தினம் திட்டமிட்ட வேலைகளில் சற்று தாமதங்கள் ஏற்படலாம். தாமதங்கள் ஏற்பட்டாலும் உங்களுடைய சாதுரியத்தால் வெற்றிகரமாக வேலைகளை செய்து முடிப்பீர்கள். வண்டி வாகனங்களின் சேர்க்கைக்கு உகந்த நாளாக இன்றைய தினம் இருக்கக்கூடும். பெண்கள் விரும்பிய பொருட்களை வாங்கி மனமகிழ்ச்சி அடைவீர்கள். செய்யும் தொழிலில் சீரான முன்னேற்றங்களை காண்பீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழல் உருவாகி இருக்கும். உத்தியோகம் புரிபவர்களுக்கு உத்தியோகத்தில் முன்னேற்றமான சூழ்நிலையும் பாராட்டுக்களும் கிடைக்கக்கூடும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் அனுமன். ராசியான நிறம் சாம்பல் நிறம். மனித நேயம் மிக்க கும்பராசி அன்பர்களே, இன்றைய தினம் செய்யும் தொழிலில் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு ஆதாயங்களை கொடுக்கக்கூடும். எதிர்பார்த்த நல்ல செய்திகள் உங்களுக்கு மனமகிழ்ச்சியை கொடுக்கக்கூடும். நண்பர்களின் வழிகாட்டுதலால் முன்னேற்ற பாதையில் செல்வீர்கள். மாணவர்களுக்கு உற்சாகம் மிகுந்த நல்ல நாளாக இருக்கக்கூடும். உத்தியோகம் புரிபவர்களுக்கு உத்தியோகத்தில் முன்னேற்றமான சூழ்நிலைகள் வரக்கூடும். குடும்பத்தில் சுபகாரிய பேச்சுக்களால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். பெண்களுக்கு மன நிம்மதியும் மன மகிழ்ச்சியும் அளிக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் இருந்து வரும். இன்றைய தினம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் சிவபெருமான். ராசியான நிறம் ஊதா. கருணைமிக்க மீனராசி அன்பர்களே, இன்றைய தினம் திருப்திகரமான பணவரவால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். குடும்பத்தில் ஒற்றுமையும் மன அமைதியும் அதிகரித்து காணப்படும். உங்களுடைய முன்னேற்றங்களில் குடும்பத்தினரின் ஒத்துழைப்புகள் அதிகமாக இருக்கும். ஆன்மீக ஈடுபாடுகள் சற்றே அதிகரித்து காணப்படும். பெண்கள் மதிப்புமிக்க பொருட்களை வாங்கி மனமகிழ்ச்சி அடைவீர்கள். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றமான சூழல் ஏற்படக்கூடும். தொழிலில் எதிர்பார்த்த லாபங்களால் மனமகிழ்ச்சி அடைவீர்கள். உத்தியோகத்தில் உயரதிகாரிகளின் பாராட்டுக்கள் மன நிம்மதியை கொடுக்கும். இன்று நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் குரு பகவான். அதிர்ஷ்டமான நிறம் நீலம். நேயர்களே, இன்றைய ராசி பலன் பகுதி இத்துடன் நிறைவு பெறுகிறது. மீண்டும் நாளை காலை இதே நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஜோதிடர் உமா மகேஸ்வரி. நன்றி, வணக்கம்.